Sri சுவாமியே சரணமையப்பா.
வணக்கம். பேரன்புடைய ஆன்மீக பெருமக்களே, கும்பகோணம் srinagar colony யில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலய வளாகத்திலே உள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு 20ஆம் ஆண்டு thiruvabarnam அணிவித்தல் மற்றும் ஜோதி தரிசன விழா சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. நிகழும் குரோதி வருடம் தை மாதம் 1ஆம் தேதி 14/1/2025 செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணிக்கு மேல் நடைபெறும் ஜோதி தரிசன விழா. sabarimala மகர ஜோதி தரிசனம் போன்றே இருக்கும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி ஜோதி தரிசனம் காணும் மங்கள வைபவ விழா srinagar colony யிலே எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலய வளாகத்திலே உள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள், ராஜ உடை அலங்காரம், திருவாபரணபெட்டி பவனி, ஜோதி தரிசனமும் அதை தொடர்ந்து அன்னதானமும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் வருக, ஸ்ரீ ஐயப்பன் அருள் பெறுக. நிகழ்ச்சி நிரல்: காலை 6 முதல் 8:30 மணி வரை கணபதி ஹோமம், சாஸ்தா ஹோமம். 9 மணி முதல் 12 மணி வரை ஸ்ரீ ஐயப்பனுக்கு 18 வகை அபிஷேகங்களுடன் மகா அபிஷேகம் நடைபெறும். காலை 12 மணிக்கு தீபாராதனை நடைபெறும். 1 மணிக்கு அருட்பிரசாதம் வழங்கப்படும். மாலை 4:30 மணிக்கு srinagar colony யில் உள்ள MKK மோகன் ஐயப்பன் இல்லத்திலிருந்து திருவாபரண பெட்டி புறப்படும். 6 மணிக்கு திருவாபரண பெட்டி ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயத்திலே உள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலயம் வந்தடையும். 6 முதல் 6:15 மணி வரை ஸ்ரீ ஐயப்பன் மகிஷையை வதம் செய்யும் நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது. 6:15 முதல் 6:30 வரை திருவாபரண பெட்டிக்கு பொன்னாடை அணிவித்து 6:30 மணிக்கு ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு thiruvabarnam மற்றும் ராஜ உடை அலங்கார தரிசனம் காணலாம். 6:40 மணிக்கு sabarimala யில் நடைபெறுவது போன்றே ஜோதியானது நடைபெறும். ஜோதி வழிபாடு மற்றும் தீபாராதனையானது நடைபெறும். 6:45 மணிக்கு அன்னதானம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. 7 முதல் 9 மணி வரை நாட்டியதாரகை நாட்டிய திலகம் விருது பெற்ற குரு ஸ்ரீ டாக்டர் வி விஜயமாலதி மற்றும் All India Music Dance and Federation Tamil Nadu state coordinator Thiru S Nareshkumar அவர்களின் அபிநயாஸ் கலைக்குழுமம் மற்றும் மாணவிகளின் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்பன் மகிஷி வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெறும். பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தரிசனங்களை பெற்று ஐயப்பன் அருள் பெற்று உயரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.